உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய கேள்விக்குறியோட நிக்கிறீங்களா? அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கீங்க, ஆனா உங்க கஷ்டங்கள் மட்டும் குறையவே இல்லையா? நீங்க கேட்கிற துவாக்கள் எதுவுமே அங்கீகரிக்கப்படலையா? உங்க லைஃப்ல ஒரு மாற்றம் வராதான்னு நீங்க நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லப் போறேன். அல்லாஹ்வின் ஒரே ஒரு பெயரை, ஒரே ஒரு திக்ரை நீங்க சரியா சொல்ல ஆரம்பிச்சா போதும், உங்க வாழ்க்கையின் மொத்த கதவுகளும் திறக்கும். உங்க வாழ்க்கையோட போக்கையே மாத்தப் போற அந்த கிரேசி சக்தி வாய்ந்த திக்ரு பத்தி தான் இன்னைக்கு பார்க்கப் போறோம். Let's go. நம்மில் பலரோட வாழ்க்கை ஒரு not stop போராட்டமாவே இருக்கு. காலையிலிருந்து நைட் வரைக்கும் டென்ஷன், கவலை, தேவைகள்னு ஏதாவது ஒண்ணு நம்மள அழுத்திக்கிட்டே இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வை நினைக்காத இதயம் ஒரு பாழடைஞ்ச வீடு மாதிரி. நீங்க அல்லாஹ்வை நினைக்காத உங்க இதயம் இருண்டு போயிடும். அப்போ சின்ன பிரச்சனை கூட ஒரு மலை மாதிரி தெரியும். ஆனா தீர்வு மட்டும் கண்ணுக்கே தெரியாது. சிம்பிளா சொல்லணும்னா அந்த இருட்டை உடைக்க ஒரு சின்ன ஒளி போதும். அந்த ஒளிதான் அல்லாஹ்வோட திக்ரு. யா வஹாபு ஹப்லி மின் நிஅமதிக துன்யா வல் ஆஹிரா இன்னக அன்தல் வஹாபு. யா அளவற்ற கொடையாளனே, இவ்வுலகிலும் மறுமையிலும் உள்ள உன் அருட்கொடைகளை எனக்கு தந்தருள்வாயாக. நிச்சயமாக நீயே பேரருட்கொடையாளன். ஃபஜ்ர் தொழுகைக்குப் பிறகு சொல்றதுதான். உங்க நாளை ஒரு பவர்புல் ஸ்டார்ட்டோட தொடங்குங்க. ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகும் சொல்லலாம். உங்களுக்கு பெரிய பணக்கஷ்டம், வேலை பிரச்சனை, மனப்பாரம்னா ரெண்டு ரக்கத் தொழுதுட்டு இதை கேளுங்க. இந்த திக்ரை நீங்க நம்பிக்கையோட தொடர்ந்து சொல்லும்போது உங்க வாழ்க்கையில என்னென்ன இன்சர்டிபிள் மாற்றங்கள் வரும்னு பாருங்க. உங்க வருமானத்துக்கான கதவுகளை திறப்பான். நீங்க எதிர்பார்க்காத வழியிலிருந்து ஹலாலான ரிஸ்க் வரும். உங்க வருமானத்துல பரக்கத்துண்டாகும். கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். மனசை குழப்புற கவலைகள் உங்களை விட்டு ஓடிப்போகும். வாழ்க்கையில முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது எது சரின்னு அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டுவான். சரியான நேரத்துல சரியான ஆட்களோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். இந்த திக்ரோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான். நீங்க உலக வெற்றியை மட்டும் கேட்கல. இதைச் சொல்ல சொல்ல உங்க மறுமை அக்கவுண்ட்லயும் நன்மைகள் ஏறிக்கிட்டே இருக்கும். You are winning in this life and the next. நீங்க கடினமாக உழைக்கிறீங்க, ஆனா சம்பளம் கையில் நில்லவே மறைந்து போகுதா? கடன் அடுக்கடுக்கா ஏறிக்கிட்டே இருக்கா? ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட்டை போட்டு பார்த்து இந்த மாதம் எப்படி சமாளிக்கப் போறோம் என்று கவலைப்படுறீங்களா? இந்த நிமிஷம் உங்க வாழ்க்கையை அடியோடு மாத்தப் போற ஒரு திக்ரை நான் உங்க கிட்ட பகிரப் போறேன்.
ஆமாங்க, அல்லாஹ்வின் ரஹ்மத்தை, அதாவது அவரோட கருணையை, அருளை, பரக்கத்தை வரவழைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த சொல் இருக்கு. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை தினமும் நூறு முறை சொன்னாங்கன்னு ஹதீஸ்ல இருக்கு. இந்த திக்ரை மனசார ஓதியவங்க வறுமையை விரட்டி அடிச்சு செல்வம் ஈர்த்து நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. நீங்களும் அந்த ரகசியத்தை, அந்த சக்தியை இப்போ கத்துக்க போறீங்க. இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது உங்க வாழ்க்கையை ஒளிரச் செய்ய போற ஒரு ஆன்மீக சாவி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ்வின் பொக்கிஷங்கள் எண்ணற்றவை. அவனுக்குரிய பொக்கிஷங்கள் வானத்திலும் பூமியிலும் நிறைந்திருக்கு. ஆனால் அவை நம்மை நோக்கி வர நாம ஒரு சிறிய வாசலை திறக்கணும். அதுதான் திக்ரு. திக்ருன்னா என்ன? அல்லாஹ்வை நினைவு கூறுறது, அவனை புகழ்றது, அவனையே நம்பி வாழ்றது. வறுமைங்கிறது நம்ம மீது இறங்கின ஒரு தண்டனை இல்லைங்க. அது சில நேரங்களில நம்ம ஈமானை, அதாவது நம்ம நம்பிக்கையை தூய்மைப்படுத்துற ஒரு பரீட்சை. அந்த பரீட்சையில நாம வெல்லணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த வழியை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டிட்டு போயிருக்காங்க. பல ஆயிரம் சம்பாதிச்சாலும் நிம்மதி இல்லாம இருக்கிறவங்களும் இருக்காங்க. குறைவா சம்பாதிச்சாலும் சந்தோஷமா கடன் இல்லாம வாழ்றவங்களும் இருக்காங்க. இதுதான் பரக்கத்தின் அடையாளம். இந்த வீடியோவுல நாம அந்த அற்புத திக்ரை முழுமையா கத்துக்க போறோம். இது சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வர்ணிக்கப்பட்டது. அந்த வாக்கியம் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இதன் அர்த்தம், ஒரு தீமையிலிருந்து விலகவோ ஒரு நன்மையை அடையவோ அல்லாஹ்வின் உதவியின்றி எந்த சக்தியும் இல்லை. இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு அல்டிமேட் மந்திரம். உங்கள் தோள்களில் இருக்கும் அத்தனை பாரத்தையும் இது இறக்கி வைக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றால், இறைவா, நான் என் முழு முயற்சியையும் செய்துவிட்டேன், இனி எல்லாம் உன் கையில் என்று முழுமையாகச் சரணடைகிறீர்கள். இது உங்களை சோம்பேறியாக்காது, மாறாக உங்களை அச்சமற்றவராக மாற்றும். ஒரு பெரிய பரீட்சைக்கு படிக்கிறீர்களா? கடுமையாக படியுங்கள். பிறகு இந்த வார்த்தைகளைச் சொல்லிவிட்டு பயத்தை தூக்கி எறியுங்கள். ஒரு தொழில் தொடங்குகிறீர்களா? உங்கள் முழு உழைப்பையும் போடுங்கள். பிறகு அதன் வெற்றியை பற்றிய கவலையை இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். வாழ்க்கையில் புயல் அடிக்கும்போது, பிரச்சனைகள் உங்களை சூழும்போது இந்த வார்த்தைகளை உங்கள் இதயத்திலிருந்து சொல்லுங்கள். இது வாய் வார்த்தை அல்ல, இது உங்கள் நம்பிக்கை.
இறைவன் உங்களுக்கான வழியை திறப்பான். இந்த அர்த்தம் எவ்வளவு ஆழமானதுன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும், ஒவ்வொரு மாற்றமும், ஒவ்வொரு சக்திக்கும் அவனே ஆதாரம். நாம அவனையே முழுமையா நம்பி நம்ம பலவீனத்தை அவன்கிட்ட ஒப்படைக்கிறோம். அவன் நாடினால் நம்மால முடியாததும் சாத்தியமாகுங்கிறது தான் இதோட உண்மையான பொருள். இந்த திக்ரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் நூறு முறை சொன்னதாக அபூ தாவூத் ஹதீஸ்ல வந்திருக்கு. அவர் சொன்னார், யாரேனும் இதை நம்பிக்கையுடன் நூறு முறை படித்தால் அல்லாஹ் அவருக்கு ஏழைத்தன்மையை நீக்கி எழுபது வழிகளில் ரிஸ்க் திறந்து வைப்பான். இங்க எழுபது என்று ஒரு எண்ணிக்கை இல்லைங்க. அது மிகுதியையும் அளப்பரிய அருளையும் குறிக்கும். அதாவது நீங்க எதிர்பார்க்காத வழிகளிலிருந்து, எண்ணற்ற வழிகளிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவான். இது வெறும் பணம் அதிகமாகிறது மட்டும் இல்லைங்க. உங்க வீட்ல உள்ள செல்வத்துல ஒரு மறைமுகமான அருள் வரும். உதாரணத்துக்கு வீட்டுச் செலவு குறையும், தேவையில்லாத செலவுகள் கட்டுக்குள் வரும். அல்லாஹ்வுக்கு அழகிய பெயர்கள் இருக்கின்றன. அவற்றைக் கொண்டே நீங்கள் அவனை பிரார்த்தியுங்கள். ஒரு அடியான் கவலையால் அல்லது துக்கத்தால் பாதிக்கப்படும் போது அவன், யா அல்லாஹ், நீ உன்னை பெயரிட்ட அல்லது உன் வேதத்தில் வெளிப்படுத்திய அல்லது உன் படைப்புகளில் ஒன்றுக்கு கற்றுக் கொடுத்த அல்லது உன்னுடன் மறைத்து வைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பெயரையும் கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன். குரானை என் இதயத்தின் வசந்தமாகவும் எனக்குள் வெளிச்சமாகவும் என் மனச்சோர்வை போக்குவதாகவும் என் கவலையை போக்குவதாகவும் ஆக்குவாயாக என்று அவன் துவா செய்தால் அப்போது அல்லாஹ் அவனுடைய கவலையை நீக்கி அவனுடைய துக்கத்தை மகிழ்ச்சியாய் மாற்றுவான் என்று கூறப்பட்டது. அல்லாஹ்வின் அழகிய பெயர்களை பயன்படுத்தி துவா செய்வது அவனுடைய கருணையையும் உதவியையும் தேடுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த வழியாகும் என்பதை இந்த குர்ஆன் மற்றும் ஹதீஸ் வசனங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன்.